rose milk நம்ம எல்லாருமே குடிச்சிருப்போங்க. ஆனால் இவ்வளோ ஹெல்த்தியாக இதுக்கு முன்னாடி நீங்கள் rose milk குடிச்சிருக்க மாட்டீங்க. அதுவும் நம்ம வீட்டில் நம்ம கைப்பட செய்யலாம். ரொம்பவே சிம்பிள் தான், ரொம்ப டைம் ஆகாது, 10 நிமிஷம் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. இந்த பீட்ரூட்டை வந்து ஒரு பொடி துருவலில் கொஞ்சமாக திருவி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் பீட்ரூட் திருவி எடுத்திருக்கேங்க. இது வந்து பாதி பீட்ரூட் தான் நான் திருவி எடுத்திருக்கேன். பாதியே நமக்கு போதுமான அளவு தாங்க. பாருங்கள் எவ்வளோ பொடியாக இந்த மாதிரி நீங்களும் திருவி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த சாறு எல்லாமே நமக்கு சூப்பராக யூஸ் ஆகும். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு பால் சேர்த்துக்கோங்க. பால் லைட்டாக கொதித்து ஆடை மேலே வந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட் எல்லாமே அதில் சேர்த்துடலாங்க. பீட்ரூட் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பால் கூட அந்த பீட்ரூட்டும் வெந்து நல்லா கொதித்து வரணுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான முறையில் செய்ய போகிறோங்க நம்ம. இது எந்த ஒரு பவுட்ரும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. டேஸ்ட்டுக்காகவும் சரி, நம்ம வாசனைக்காகவும் சரி, எந்த ஒரு பவுடருமே சேர்க்க போகிறது கிடையாது. பால், பீட்ரூட் இந்த ரெண்டும் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் அன்றைக்கி ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன் 2 கப்பு பாலுக்கு. ஏன்னா பீட்ரூட்டில் ஏற்கனவே ஸ்வீட்னஸ் உண்டுங்க. அந்த சாறு எல்லாமே பாலில் இறங்குனனால நம்மளுக்கு இன்னும் ஸ்வீட்டாக அது கொடுக்கும். அதனால நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், 5 நிமிஷத்தில் நம்ம பீட்ரூட் எல்லாமே வந்து பால் சூப்பராக நமக்கு கொதிச்சு வரும். இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. வேறு இந்த ரெண்டு பொருளுமே போதுமான அளவு தான். நமக்கு பால் வந்து சூப்பராக பொங்கி நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இந்த மாதிரி பால் கொதித்து நல்லா பொங்கி வந்த உடனே நீங்களும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. சில குழந்தைங்க என்ன தான் டேஸ்ட்டாக இருந்தாலும் பீட்ரூட்டு அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் பார்த்தாலே அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக வடிகட்டி வச்சு வடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ நம்ம அந்த துருவி போட்ட பீட்ரூட் எல்லாமே வடிகட்டியில் சேர்ந்துருங்க. பால் மட்டும்தான் நமக்கு கிளாஸில் வரும். இந்த மாதிரி வடிகட்டி நீட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ மேலே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக பாதாம் பொடி தூவிருக்கேங்க. நிறைய தூவலை, கொஞ்சமாக பொடி பண்ண பாதாம் தூவிருக்கேன். இது வந்து சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட் இருக்கும். அதே நேரம் கொஞ்சம் ஸ்மெல்லும் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். கடையில் வாங்குறது மாதிரியே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லான மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான rose milk நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.